இன்னைக்கு தான் கரெக்டான மேலே போக முடியுமான்னு தெரியல. இது வேற ரோடு எடுக்குது.
இன்னும் எவ்வளோ நிமிஷத்தில் இறங்கிரும் சொல்லு.
ஆனா எனக்கு பரவாயில்ல, இங்கே தான் பனியன் போட்டிருக்கேன். உங்களுக்கு இல்லைன்னா என்ன?
உங்கள் ஃபோன் கொடுங்க.
எங்கள் ஒப்பன் போனக்கல்ல மூணு வந்துடு.
பாம்பு வந்துருச்சா?
பாம்பு ஞாபகம் வருது. பழனிமலையில வருஷம்
இதை எடு, வீடியோ எடு.
பெரிய மலை பாம்பு இருக்கு பெருசா. லைன்ல நிப்போம்ல.
பொய் சொல்றான்டா அவன். அவன் தான் சின்ன வயசுல இருந்து நல்லா பொய் சொல்லுவான்ல.
சத்தியமா அந்த என்ன படி நிப்போம் தெரியுமா? சரி, அப்ப குழு நிப்போம், கியூ நிப்போம் ப்ரோ. அந்த கியூ நின்று எட்டி பார்க்குற பெருசு ப்ரோ பாம்பானா. ஆனா மலை நம்ம பாம்பு பார்த்து இருக்கா கூட. அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் அந்த மலையில பெருசானா பழனி மலையில பெருசு, ரொம்ப பெருசு. பார்த்தா அந்த பாம்பு.
எங்க அடி வாங்கிட்டு வந்த? எங்கடா அடி வாங்கிட்டு வந்த? அதான் நாங்க ரெஸ்ட் எடுத்தோம். பைத்தியக்காரன். போடா பைத்தியக்காரன், சாப்பிடவே இல்லடா. நீ சாப்பிட்டியா தீபா? என்ன வீட்லயே வா.
வந்த உடனே ஓடிட்டா கீழே.
ஏய், இப்ப போய் பார்க்கலையா?
வண்டி வண்டியிலே செத்துட்டு இருக்கியா?
ஆ?
அப்புறம் பார்த்தா போயிட்டே கீழே.
இவன் மட்டும் இறங்கிட்டானா? இவன் மட்டுமா?
இறங்கு.
நிறுத்தியாச்சு.
வாங்க யாராச்சும்.
வாடா சீக்கிரம், அவங்க நின்னுட்டு இருக்காங்கடா. ஆ பிரவீனா, இந்த இதுல வாண்ணா.
ஒரு 2 நிமிஷம் நில்லு, இறங்கிறேன்.
அவ்வளவுதானே, அப்படியே நில்லுங்க.
மேல நிக்க இடம் இல்ல, இங்க கொஞ்சம் இரு, மேல மேல ஏற முடியும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இருங்க.
அப்படியே இருங்க.
மேலே ஸ்பேஸ் கம்மியாக தான் இருக்கு, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
நான் கீழே இறங்கினா நீ மேலே வர முடியும். இப்படி வாயா, அப்படி ஏரியா ஏரியா, இந்த பக்கம் ஏரியா.
கையை பிடிச்சி கூட மேலே தூக்கி விடுங்க. கையை கொடுங்க.
விஜயகாந்த் மாதிரி போயிட்டு இருக்கேன்.
அவ்வளோதானே, யாருலயே போக வேண்டியதான். பிரவீனா வந்துருவியா? நீ போயிரு ப்ரோ, ரெண்டே பேர் தானே.
மேலே இடம் இல்லையா?
மேலே ஃபுல்லாக இருக்கும்.
வேலையை ஃபுல்லா.
இறங்குவாங்க.
60,000.
கீழே வந்தால் 4G வருது.
இங்கே வந்து 4G இருக்கா?
5G இருக்கு.
எத்தனை நாள் பிளானா சார்?
என்னங்க?
எத்தனை நாள் பிளானு? கொன்றிங்களா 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 லிஸ்ட்டில் இருந்துகிட்டே இருந்தது.
வந்தாச்சு.
சிவன் ராத்திரி, இந்த சிவன் ராத்திரிக்கு தான் வரோன்ட்டு இருந்திருக்குது. ஆ அந்த
இது வழியாவே பாவோம், பார்த்துக்கிட்டே போவோம்.
இது வழியா அம்மா, இது வழியாக போக மாட்டோம்.
இல்லை, அந்த தரத்தில்
அந்த தெரியும் நம்ம இதுவா இதுவா இதுவா. ஆனால் கொஞ்சம் டஃப்பு தான், கொஞ்சம் டஃப்பு. அது பெருசாக இல்லை, கொஞ்சம் டஃப்.
நமக்கு அங்கே வந்து அங்கே வெள்ளியங்கிரி மலை வந்து ரொம்ப தூரம் போகிறனால கால் வலி எடுத்து.
இதை விட ஹைட்டு கம்மி தான் சார் வெள்ளிங்கிரி மலை.
ஆனால் ரொம்ப
தூரம் தூரமாக போகிறங்காட்டி உங்களுக்கு அப்படி வர்றாங்க, வழி எடுத்துருது. இது ஒரே நட்டத்துக்கு ஏறங்காட்டி தெரியல.
அதோட ஒரு மலையோட ஹைட்டு தான் முடிஞ்சு.
ம்.
கரெக்டாக 2 மணிக்கு கீழே இறங்கலாம். உங்களோட போய் பக்கத்தில் கொஞ்சம்.
வந்துட்டோமா?
வந்தாச்சு வந்தாச்சு. இந்தா. ஏன்னா அதான் லைட்.
போ மேலே ஏறு. அவங்க எங்க வசந்தி?
இதுதான் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. சங்கிலி பிடிச்சா எப்படியே இருக்குது. நல்ல டஃப். சங்கிலி கருப்பு.
கீழே ஒரு 4 பேர் இருக்காங்க.
டேய், அந்த லைட் அடிக்கிறவங்க நிப்பாட்டு.
லைட் அடிக்க நிப்பாட்டுங்கண்ணே, வந்துடுறோம். அப்புறம் இறங்கிக்குவீங்களா? மேலே ஃபுல்லாகிடுச்சு.
நான் ஒரே நிமிஷம் நின்னுங்க, மேல கூட்டமா இருக்குது, இறங்கிக்கிறோம்.
அந்த
ஒரு
டிராகன் எங்க?
இந்தாங்க கை
என்ன?
தூக்கி விடுங்க, தூக்கி
எங்கடா வந்த? என்னது?
இப்படி போங்க.
தூக்கி விடுங்கண்ணா.
ஆட இங்க அந்த தண்ணி கிட்ட வந்துட்டியா? ஆ வா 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 வா, அப்படியே ஆப்போசிட் நடந்து கூப்பிடுறேன். ஆ ஆ கூப்பிடு கூப்பிடு. தண்ணி கேன் வச்சிருக்கீங்களா?
அப்படியே
அண்ணா இந்த பேட்டரி லைட் வச்சுக்கிறேன், அப்படியே நின்னுங்கண்ணே. இங்கே ஃபுல்லாக கூட்டமாயிடுச்சு. கலண்டர் வருது, ஒரு நிமிஷம் அங்கேயே வெயிட் பண்ணுங்க. ஒரு ரெண்டே நிமிஷம்.
அப்படியே ஒரே நிமிஷம் நின்னுங்க.
என்னங்க இங்கே இடமில்ல, அங்கேயே இருங்க. ஒரு ரெண்டே நிமிஷம் இறங்கிக்கிறோம்.
ஆனா கீழே இறங்குறதுக்கு ஆள் சேர்ந்துருச்சு.
வந்துட்டு இருக்காங்க.
கீழே இறங்குறதுக்கு நிறைய பேர் சேர்ந்தாச்சு.
அப்படியே ஒரே நிமிஷம் நின்னுங்க.
ஏன் வந்துடாதீங்க, இங்கெல்லாம் வாட்டர் ஆ
நாங்கள் இப்படி பிடிச்சி
ஏறிங்கண்ணா.
இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் வந்துருங்க. அங்க அங்க
சங்கிலி பிடிச்சி வா.
அப்படி அப்படி அது இறங்குங்க.
ஆ ஆ
இது ரொம்ப இதாக இருக்கு. மரத்தை பிடிச்சிங்க.
இப்போ என்னவா? ஐயோ
தண்ணி குளிச்சுக்கிட்டு வந்துட்டானா?
ஏன்?
சாமி கும்பிட்டு எல்லாம் இந்த விநாயகர்கிட்ட வந்துருங்க, சரியா? அப்புறம் மேல போய்க்கலாம்.
கொஞ்சம் அப்படியே கேப் விட்டீங்கன்னா தான் இறங்குனாங்கன்னா உள்ள போக முடியும்.
அழுத்தல அழுத்தல. நான் தண்ணியே குடிக்கல, ஒரு ஒட்டும் கூட. ஒரே ஒரு முடக்கு தான் குடிச்சாங்க.
ஏ தண்ணி வேணாண்டா.
இங்கே எவ்வளோ டிராஃபிக் இருக்குது?
நீங்க நகருமா முன்னாடி அந்த இடத்துல வந்து நிக்கிறது.
இந்த பையன் கால் போட்டு முக்க வைக்கிறது உட்காண்டால வைக்கணும்.
நான் பகல் ஏறி இருக்க முடியாது இந்த வெயில. தண்ணியில அத்தனை குடிச்சா பத்திருக்காது. தண்ணியே குடிக்கல சார், ஒரே முடக்கம் மேலே உட்காந்து குடிச்சேன், அதோட சரி. யாராவது ஊதுங்க. இங்கே இங்கே திரும்பி வந்து ஊதுங்க. Okay, thank you. சரி இருங்க, ஏங்க முக்கியமாக ரெண்டு பக்கம் கிடச்சிருச்சு சார். இங்கேயுமே வரையிலா வாங்க.
படி இறங்கும் போது என்ன சொல்லிட்டு போறாங்க?
எத்தனை மணிக்கு மேலே போனீங்க? உச்சிக்கு எத்தனை மணிக்கு போனீங்க? என்னடா சொல்றீங்க? ஏய், சப்ளைக்கு தான் போய் நிக்க போறேன், பார்த்துக்கிட்டே இரு. எது நடக்கூடாது நிக்கிறேன்னு நேரத்துல இருந்து அதான் நடந்துருக்கு.
அப்படியே போய் வேலையை பாருங்க போங்க, அவ்வளோதான்.
வந்தாச்சு ஆயா.
மேலே போயிட்டு ஆ,
பார்த்துக்கலாமையா?
மேலே போயிட்டு வந்துட்டீங்க?
போயிட்டு போயிட்டு வந்துட்டேன்.
எவ்வளோ நேரம் ப்ரோ கரெக்டாக ஆகுது?
ஒரு மணி நேரம் ஆயிரும்.
அவ்வளோதானே?
ஆ, அவ்வளோதான். போயிடலாம் போயிடலாம்.
வர்றதுக்கா இல்லை?
தெரியலையே, நான் எத்தனை மணிக்கு ஏறினேன்? 12, ஒரு மணி நேரம் தான், ஒரு ஒன்று 2 மணி நேரம் அதிகபட்சம். 12:30க்கெல்லாம், 12:20க்கெல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ.